விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்துள்ள மயானத்தை மீட்டுத் தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மடவிளாகத்தில் ஆதிதிராவிடர்கள் வசிக்கும் பகுதியில் நீண்ட காலமாக மயானம் தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ளதாக தெரிகிறது. இறந்தவர்களின் உடல் அரசு நிலத்தில் அடக்கம் செய்யப்படும் நிலையில் அங்கு செல்லவும் முறையான பாதை இல்லை. இதனால் உடலை விவசாய நிலம் வழியே கொண்டு செல்லும் நிலை உள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் கண்காட்சிபுரம் அருகே சுடுகாட்டிற்கு பாதை இல்லாததால் 1 கிலோமீட்டர் தூரம் வரை விவசாய நிலத்தில் இறந்தவரின் உடலை தூக்கிச் செல்லும் நிலை உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் மாற்று சுடுகாடு அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி. ஐயா புஞ்சிரிப்பு ரகையில தீ குளிச்ச பாதவத்தி, தீ குளிச்ச பாதவத்தி. ஒத்த பண கீத்துக்குள்ள ஒத்த ரூபா மின்னையில 10 தலை கேக்கும் முன்னு பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே, பாதவத்தி நம்பலையே. பட்ட மரம் காய்க்கும் முன்னு 10 கதை கேட்டிருந்தேன், மொத்த மரம் போகும் முன்னு பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே. மலை உச்சியில பூத்தைய பிச்சு புவையங்க, கொத்து கொத்தா காய்ச்சைய வெள்ளரி பிஞ்ச எங்க, கொல்லையில காஞ்சைய பட்டு சிலைய பார்த்தா பச்சை மரமேவும் பச்சை கிளி எல்லாம் ஆட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா, என் கண்ணு குட்டி வா வா.
விழுப்புரம் கண்டாச்சிபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட மடவிளாகம் ஆதி திராவிடர் வசிக்கக்கூடிய இப்பகுதிக்கு 250 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சுமார் 700க்கும் மேற்பட்ட நபர்கள் உள்ளனர். இந்த இப்பகுதியில் ஆண்டாண்டு 4 தலைமுறையாக சுடுகாடும் இல்லை, சுடுகாட்டுக்கு செல்வதற்கு பாதையும் கிடையாது என பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் தமிழக அரசும் கண்டுகொள்ளவில்லை, அரசு அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை என்பதால் இனி வரும் காலங்களில் இப்பகுதிக்கு சுடுகாடு மற்றும் பாதை அமைத்து கொடுக்குமாறு அரசு அதிகாரிகளிடம் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மந்தையில போனைய வரி குதிரைய எங்க, சந்தையில கேட்டைய சீனி கிழங்க எங்க, ஆத்துக்குள்ள நீந்தும் அந்த கொக்கு மீன நானும் பார்த்தா நெஞ்ச முட்டி மோதும் என் கண்ணை கொத்தி கொண்டு போவோம். ஏன் பெத்த தாயும் நான் தான், சின்ன பேயும் நான் தான், அஞ்சி ஓடும் தப்பி ஓடும் செல்ல குட்டி வா வா தங்க கட்டி வா வா. ஏன் வத்தி போன மாற நான் பிச்சை எடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாய சத்தமானி வாய. கண்ணே காட்டு தீயும் தான் பத்திடுச்சு, வீடு நாடெல்லாம் பத்திடுச்சு, உன்னை காணும் தான் பத்திடுச்சு. குரண்டி பூவு கூட்டுக்குள்ள ஒரு சொட்டு தேன நானும் தேடையில தேழு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, கரும் தேழு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, தேழு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, தேழு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு.
ஐயா நான் பாதவத்தி, நான் பாதவத்தி, உன்னை தப்ப விட்ட நான் பாதவத்தி, உன்னை ஓட விட்ட நான் பாதவத்தி, உன்னை பறக்க விட்ட நான் பாதவத்தி, நான் பாதவத்தி, நான் பாதவத்தி, நான் பாதவத்தி, நான் பாதவத்தி.
சூரியனும் பக்கமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல. சூரியனும் பக்கமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல. பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி வாருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கல, அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கல, ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேர. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா.